கொழும்பிலிருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த கொள்கலன் கப்பல் இன்றைய தினம் கேரளாவின் கோழிக்கோட் அருகே நடுக்கடலில் தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. சிங்கப்பூரை சேர்ந்த கப்பலில் தீ ஏற்பட்ட வேளையில் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்த இந்திய கடற்படை கப்பல்கள் தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றன. 12.5 மீட்டர் இழுவை கொண்ட 270 மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல் ஜூன் 7ஆம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட்டு மும்பைக்கு சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்தின் போது கடலில் குதித்த 18 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் 4 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 5 பேர் காயமடைந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.